ஹாய் ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து கம் பேக் வந்து கொடுத்துட்டாருங்க. ரிட்டர்ன் வந்து வந்துட்டார். எங்கேயோ வந்து ஊருக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா மகளுக்கு வந்து இப்படி வந்து அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே வந்து என்ன பேசுவார், என்னம்மா இது, என்ன இப்படி ஆயிருக்கே, என்னம்மா ஆச்சு, என்னம்மா ரேணுகா உனக்கு வந்து ஏம்மா இந்த பிரச்சனை வந்து உண்டாகுது, உனக்கு மட்டும் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகாவை வந்து பார்த்து வந்து அப்படியே கண்ணு மூடிட்டு இருக்கவங்கக்கிட்டே வந்து பார்த்து வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சரி ஓகே, உடனே வந்து நிஷா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னம்மாச்சு, ஏன் இப்படி வந்து வந்து படுத்துட்ருக்கா, யாருக்கும் யார் இதுக்கு வந்து காரணம், என்ன ஏதாச்சு, எப்படி ஆச்சு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்பார். உடனே வந்து நம்ம நிஷாவும் இருந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மல்லி தான், அவளை வந்து தூக்கி வச்சு வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ வந்து அவள் தான் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணி விட்டுட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு ஏற்றி ஏற்றி வந்து விடுறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஏற்றி விடணுமோ அந்த அளவுக்கு வந்து ஏற்றி விடுறாங்க நம்ம கதிரேசன் கிட்ட. சரி ஓகே, உடனே வந்து இன்னும் வந்து என்ன ஏற்ற முடியுமோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் மேலே வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டுமா, நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது வந்து அவள் தான் வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் விஷயம் அந்த இதெல்லாம் கூட வந்து மறந்து கூட ராஜியும் ரஞ்சிதாவும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட்டிவாக தான் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இந்த சமயத்தில் வந்து நிஷா வந்து அதை வந்து கதிரேசன் கிட்ட வந்து பதிவு வந்து பண்ணுறாங்க. எதுக்காக வந்து பதிவு வந்து பண்ணணும், அவங்க வந்து நல்லவங்க, இவ வந்து கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பதிவு வந்து பண்ணணுமா? இவ்வளோ நாள் வந்து பார்த்துக்கிட்ட மல்லி வந்து கெட்டவளாயிடுவா, ஆனால் அவங்க வந்து டார்ச்சர் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, அவங்க வந்து நல்லவளாயிடுவாங்க. இது வந்து எந்த விதத்தில் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வரல. சரி ஓகே, எப்படியோ ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஷா வந்து சொல்கிறாங்க கதிரேசன் கிட்ட, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, மல்லி மேலே வந்து நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கேன், அவளை வந்து போலீஸ் தான் வந்து தூக்கி வந்து உள்ளே வந்து உட்கார வச்சுருக்காங்க, இவளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து அட்டம் டு மர்டர்ன்னு சொல்லி தான் வந்து நாம் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து அவளுக்கு வந்து ஜெயிலில் வந்து தண்டனை வந்து கிடைக்கும், கோர்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து தண்டனை கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணிவிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறமாச்சும் வந்து என் பேச்சை வந்து கொஞ்சமாச்சும் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு கதிரேசன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. நீ வந்து எத்தனை நாளையும் வந்து பண்ணிக்கோ, ஆனால் என் பொண்ணோட உயிருக்கு வந்து ஏதாச்சும் ஒன்றுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து நீ சொல்கிற மாதிரி வந்து அந்த மல்லி மட்டும் வந்து ரேணுகா வந்து தள்ளி இருந்தாள்னா கண்டிப்பாக வந்து அவள் வந்து 7 ஜென்மம் எடுத்தாலே வந்து கண்டிப்பாக வந்து அவளை வந்து உயிரோடு வந்து விட மாட்டேன், எப்படியா இருந்தாலும் வந்து அவளை வந்து கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்கிறாரு. ஏன்டா வாலிபாலு அவள் தான் வந்து உயிரை வந்து பணையம் வச்சு வந்து காப்பாற்றி வந்து கொண்டு வந்தா. இப்போ வந்து அவளவே நீ வந்து கொல்றேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறியே, உனக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு மரம் வந்து கழண்டிருந்தால் நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசுவ. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மல்லி இருந்துட்டு அந்த ராட்சசன் கிட்ட இருந்து வந்து காப்பாற்றி இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீ வந்து அவள் தான் வந்து கொன்று இருப்பா, அவள் வந்து கொன்று இருப்பான்னு சொல்லிட்டு வந்து அவள் தான் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுருப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, அவளை வந்து கொன்றுவேன், என்ன என் பொண்ணை வந்து டார்கெட் வந்து பண்ணுறாள் அவள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன தான் வந்து பண்ணாலையும் என்ன தான் வந்து போனாலையும் வந்து கதிரேசா உனக்கு வந்து கடைசி வரையும் உனக்கும் விஜய்க்கும் ஒரு துளியளவு கூட வந்து மூளை வந்து வேலையே வந்து செய்யாதுன்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியும். அந்த மாதிரி தான் வந்து இப்போயும் மறுபடியும் வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. விஜய் என்னடான்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போனார். போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டு வந்து ஒன்றுமே வந்து பண்ணல போல். மல்லியை மட்டும் வந்து சைலண்ட்டாக இப்படி வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து வந்துட்டுருப்பார் போல். என்னடா விஜய், என்னடா நீ வந்து மல்லியை வந்து இதுதான் வந்து காப்பாற்றுற லட்சணமாக, இல்லை வந்து மல்லியை வந்து காப்பாற்றக்கூடாது, அவள் வந்து எக்கேடாச்சும் வந்து கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுட்ருக்கியா, இல்லை என்ன காரணத்துக்காக நீ வந்து இப்படி வந்து சைலண்ட்டாக இருக்க, இல்லை வந்து உன் கையில் வந்து ஏதாச்சும் வந்து ஆதாரம் இருக்கா, இல்லை ஆதாரம் இருந்தும் நீ வந்து எதுவும் வந்து பண்ணாமல் இருக்கியா, என்ன காரணத்துக்காக நீ வந்து சைலண்ட்டாக இருக்க, மல்லியை வந்து எப்படி வந்து வெளியே வந்து கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து பயங்கர ஒரு டவுட்டாக இருக்குங்க. சரி ஓகே, மல்லி வந்து ஜெயிலில் தானே இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் தானே இருக்காங்க, ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்று வந்து பண்ணிகிட்ருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருமா? என்ன வேணால் வந்து ஏதோ இவங்க வந்து சிறைச்சாலையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து அந்த ஸ்டேஷனில் இருக்கிற பிசி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன சும்மா வந்து இது என்ன மாமியார் வீடுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அது வந்து சைலண்ட்டாக ரெண்டு பேரும் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறது திருட்டு கம்நாட்டிங்களா, உங்களுக்கெல்லாம் வந்து என்ன புத்திமதி வந்து சொல்லி சொன்னால் தான் நீங்கள் வந்து இந்த வேலையை அந்த வேலையை வந்து செய்வீங்களா, ஒழுங்காக வந்து ஸ்டேஷனை வந்து பெருக்கி வந்து வாரிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மிரட்டலுக்கு உருட்டலுக்கெல்லாம் வந்து மல்லி வந்து ஆளாக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர் வந்து உடனே வந்து என்ன பிசி சொல்கிறது வந்து கேட்காம நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து உக்காந்துக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டு பொழந்தெடுக்க போகிறாங்க. அது வந்து கன்ஃபார்மாக வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா மல்லி கொடுக்குற ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. மல்லி வந்து இதுக்கெல்லாம் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆனால் வந்து எழுதி வச்சுருக்காங்க. கடவுளே எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து காப்பாற்றிருப்பா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.